அருண் என்ற சிறுவன் தனது குடும்பத்துடன் ஒரு சிறிய கிராமத்தில் வசித்து வந்தான். அவர்கள் ஏழைகளாக இருந்தார்கள். ஆனால் அருணின் பெற்றோர் அவனுக்கு எல்லாவற்றிற்கும் மேலாக நேர்மையின் முக்கியத்துவத்தை ஊட்டினார்கள். ஒரு நாள் அருண் சாலையில் ஒரு பணப்பையைக் கண்டான். அது பணத்தால் நிறைந்திருந்தது. அவனது குடும்பம் இதற்கு முன் பார்த்திராததை விட அதிகம். அவனது இதயம் துடித்தது. அவன் உணவு, புதிய ஆடைகள் வாங்கலாம், ஒருவேளை தனது பெற்றோரின் கடன்களுக்கு உதவலாம். ஆனால் அவனுக்குள் ஒரு சிறிய குரல் கிசுகிசுத்தது. இது உன்னுடையது அல்ல அருண் என்று. அவன் பணப்பையை கிராமத் தலைவரிடம் கொண்டு சென்றான். அவர் அதை சமூகத்திற்கு அறிவித்தார். நாட்கள் கடந்தன. யாரும் அதை கோரவில்லை. அருணின் குடும்பம் முன்னெப்போதையும் விட மிகவும் கஷ்டப்பட்டது. பணத்தை வைத்திருக்கும் ஆசை வலுப்பெற்றது. அவனது நண்பர்கள் அவனை முட்டாள் என்று கூறி கேலி செய்தனர். ஆனால் அருண் தனது பெற்றோரின் சொற்களை நினைவில் வைத்தான். நேர்மையே நமது மிகப்பெரிய செல்வம். இறுதியாக ஒரு பெண்மணி கண்ணீருடன் வந்தார். அவள் ஒரு விதவை. பணப்பையில் அவளது வாழ்நாள் சேமிப்பு இருந்தது. அவள் அதை கண்டுபிடிக்கும் நம்பிக்கையை இழந்திருந்தாள். அருண் பணப்பையை திருப்பிக் கொடுத்தபோது அவள் அவனுக்கு ஒரு சிறிய வெகுமதியை வழங்கினாள். ஆனால் அருண் மறுத்துவிட்டார். அதை திருப்பிக் கொடுப்பதே தனக்கு கிடைத்த பரிசு என்று அவர் கூறினார். அருணின் நேர்மை பற்றிய செய்தி கிராமம் முழுவதும் பரவியது. மக்கள் அவரது நேர்மை கடினமாக இருக்கும்போதும் உண்மைக்கான அவரது அசைக்க முடியாத அர்ப்பணிப்பை பாராட்டினர். அவரது நேர்மை உடனடி செல்வத்தை கொண்டு வராவிட்டாலும் அவருக்கு மிகவும் மதிப்புமிக்க ஒன்றை கொண்டு வந்தது: மரியாதை, நம்பிக்கை மற்றும் தெளிவான மனசாட்சி. உண்மையான செல்வம் பணத்தால் அளவிடப்படவில்லை, ஆனால் குணத்தால் அளவிடப்படுகிறது என்பதை அவர் கற்றுக்கொண்டார். அவரது குடும்பம் ஏழையாக இருந்த போதிலும் அவர்கள் தங்கள் சமூகத்தின் அன்பு மற்றும் மரியாதையில் பணக்காரர்களாக இருந்தார்கள். இது எந்த பணத்தாலும் வாங்க முடியாத பொக்கிஷம்.